ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தோம்னாக்க குரு வக்ரகதி நிலையில் அழைக்க போறார். இந்த குரு வக்ரவம் அப்படிங்கிறது எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும், அது என்ன மாதிரியான மாற்றங்களை தரும், ஆமா என்ன விதமான புது முயற்சிகளை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம்னா குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க இப்ப அக்டோபர் ஒன்பதாம் தேதி இதிலிருந்து அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை பார்த்தீங்கன்னா குரு வக்ரகதி அடைகிறார், வக்ரவ நிலை அடைகிறார். எங்க அடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான் வக்ரகதி நிலையை அடைகிறார். இப்பவும் அங்கதான் இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னா கார்த்திகை ரோஹிணி அப்படிங்கிற இரண்டு நட்சத்திரங்கள்ல தான் அவர் வந்து வக்ரகதி நிலையை அடைய போறார். அப்ப இந்த வக்ரகதி நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான மாற்றத்தை தரும். சில பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். சில ராசிகளுக்கு அடியோடு ஒரு புது மாற்றத்தையே கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த குரு வக்ர நிலை பெயர்ச்சியில இருக்குது. இப்ப இதை பத்தி விரிவா பார்க்கணும்னா குரு எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிறது தனக்காரகர், புத்திக்காரகர், அதே நேரத்துல பெரும் பணத்திற்கு சொந்தக்காரங்கர், யோகத்தை வழங்கக்கூடியவர், தோஷத்தை நீக்கக்கூடியவர், எப்பேற்பட்ட தோஷத்தையும் நீக்கி நல்வாழ்வு அளிக்கக்கூடியவர், சிறந்த வழிகாட்டி அப்படின்னு பல்வேறு விதமான பரிமாணங்கள்ல குரு வேலை செய்கிறார். ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் வீட்டுல அப்படின்னா குருபலம் அப்படிங்கிறது இருக்கணும். ஒரு திருமணம் நடக்கணும் அப்படின்னா குருபலம் ரொம்ப முக்கியம். அப்பேற்பட்ட குரு பகவான் நட்பு பகை பேதம் இல்லாமல் அனைவருக்கும் சர்வி சமமாக தன்னோட நிலையிலிருந்து மாறாமல் அனைவருக்கும் நற்பலனை வழங்கக்கூடியவர் தான் அந்த குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் பாத்தீங்கன்னா இப்ப வக்ரகதி நிலை அடைய போகிறார். இந்த நான்கு மாதங்கள் இந்த நான்கு மாதங்கள் அக்டோபர் ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு என்ன விதமான மாற்றங்கள் இந்த குரு வக்ர நிலையில இருக்கிறதுனால நடக்கும் அப்படிங்கிறத, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் விரிவாகவும் தெளிவாகவும் தொடர்ச்சியா பார்ப்போம். கடகராசி காலச்சக்கரத்தின் நான்காவது ராசியான கடகராசிக்கு இப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்ப கடகராசியில குரு பகவான் அப்படிங்கிறது லாப குருவாகத்தான் இருக்கிறாரு. பதினோராம் இடத்துல வேற இருக்கிறார். இப்ப பதினோராம் இடத்துல இருந்துதான் இவ்வளவு நாளா அருள் பளித்து கொண்டு இருந்தார் உங்களுக்கு. அப்ப கடகராசியை பொறுத்த வகையில இன்னும் என்ன விஷயம்னா, இப்ப வந்து கொஞ்சம் நல்ல விஷயங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு நல்ல விஷயங்கள் நடந்தது. அதுலயும் குறிப்பா புனர்பூசம் பூசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதே நேரத்துல ஆயில்யம் நட்சத்திரத்துக்கும் ஓகே தான், பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனா இருந்தாலும் அஷ்டமச்சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருந்ததுனால அந்த முழுமையான குரு பலன் அப்படிங்கிறத, அந்த லாப குருவின் முழுமையான பலனை அனுபவிக்க முடியல. எது எதனால? அஷ்டம சனி பாதிப்பால அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனா இப்ப என்ன நடந்து போச்சுன்னா, சனி பகவான் வக்ரகதி நிலைய அடைஞ்சிட்டார். இப்ப குரு பகவான் வக்ரமும் பெற போறார். அப்ப சனி வக்ரவம் அடைந்தது அப்படிங்கிறது கடகராசிக்கு நல்லதுதான். ஆமா, கெடுதல் செய்யக்கூடியவர் கெட்டு போயிட்டாரு, பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆனா இப்ப கடகராசிக்கு குரு பகவான் வக்ரகதி அடைவது நல்லதா கெடுதலா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்துல கடகராசியை பொறுத்தவரையில பலவிதமான ஆசைகள், எண்ணங்கள் புதுவிதமாக தோன்றும். திடீர்னு பணம் சம்பாதிக்க, பெருமணம் சம்பாதிக்க மனசு ஆசைப்படும். திடீர் பணக்காரர் ஆகுறது, திடீர்னு எதையாவது தொடங்கி பெரிய ஆளா சாதிச்சு விடுறது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் தோன்றக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால என்னன்னா பல்வேறு விதமான தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள், முதலீடு வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து சேரும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மார்க்கெட்டிங் சைட்ல இருந்து நிறைய வந்து உங்களை சந்திப்பாங்க. ஆமா, உங்களுடைய பணத்தை பல மடங்கு பெருக்கி தருவதாகவும், அதே நேரத்துல தொழில் சார்ந்து முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வரும். அதெல்லாம் அந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு பொருத்தம் இல்லாதது, பொருத்தம் இல்லாதது, அதெல்லாம் வந்து ஈடுபடக்கூடாது. அப்ப ஆசைகள், ஏகப்பட்ட ஆசைகள் இந்த காலகட்டத்துல தூண்டி விடுவார். குரு பகவான் வக்ரகதியில இருக்கிறதுனால கூடுதலான எண்ணங்கள், வேகமான செயல்பாடை கொடுக்கக்கூடியவர். அதே நேரத்துல உங்களுக்கு தெரியாத எதையும் இந்த காலகட்டத்துல செய்யறது அப்படிங்கிறது பொருத்தம் இல்லாத ஒரு விஷயம்.
அப்படிலாம் செஞ்சு எதுலையும் மாட்டிக்க கூடாது. அதே நேரத்துல இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம், அதுலயும் குறிப்பா இடம் வாங்குற விஷயத்துல டாக்குமெண்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பேப்பர் ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கையெழுத்திடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் பார்த்து கவனமாகத்தான் கையெழுத்திடணும். படிச்சு பார்த்து உங்களுக்கு பொருத்தமா இருந்தா மட்டும்தான் கையெழுத்திடணும் அப்படிங்கிற அமைப்பு வேண்டும். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா, உங்களை பொறுத்த வகையில குரு பகவான் அப்படிங்கிறவரு நன்மை செய்யக்கூடியவர் தான், நல்லவர், யோகர், அதே நேரத்துல நட்பு தான். அப்ப அந்த வகையில நட்புக்குடையவர் பதினொன்றாம் இடத்துல வக்ரகதி அடைகிறதுனால என்னன்னா பலவிதமான நஷ்டங்களை சந்திக்கிறதுக்கான வழிகள்லாம் அந்த காலகட்டத்துல உங்களை வந்து சேரும். அதனால அந்த நஷ்டங்கள்ல சிக்கிக்காம எது சரி எது தவறு, எது உங்களுக்கு இந்த காலத்துக்கு பொருத்தமானது, எது சார்ந்த ஆஹ் தகவல்கள் சரியா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நீங்களே உங்களை சுய ஆய்வு பண்ணி உங்களுக்கு அதை சம்பந்தப்பட்ட அனுபவம் இருந்தால் மட்டுமே அது சார்ந்த விஷயத்துல இறங்கலாம். இல்லைன்னா இறங்காமல் தவிர்ப்பது நல்லது. ஓகேங்களா? அடுத்து அவரு என்ன செய்யறார் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய பார்வை அப்படிங்கிறது மூன்றாம் இடத்துல விழுகுது. வக்ரவ பார்வை மூன்றாம் இடம் கேது பகவான் மேல விழுகுது. அப்ப தடைப்பட்ட விஷயங்கள், இவ்வளவு நாளா உங்களோட முயற்சிகள்லாம் தடைபட்டுச்சு இல்லையா, அந்த தடை தாமத முயற்சிகள்லாம் கொஞ்சம் விளக்க விளக்கம் ஏற்படும். ஏன்னா அவங்க கேது இருந்து தடையை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்ப வக்ரவ குரு பெயர்ச்சியால என்ன நடக்கும்னா ஏற்பட்ட தடைகள்லாம் கொஞ்சம் அகலும். ஆமா, உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் கொஞ்சம் அகலும் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அடுத்து பாருங்க, ஐந்தாம் இடம் குரு சார்ந்த இடங்க, அதாவது குழந்தைகள் சார்ந்த இடம், குலதெய்வம், பூர்வீக புண்ணியம் சார்ந்த இடத்தை குரு வக்ரவம் பெற்று பார்க்கறதுனால ஏதேனும் குலதெய்வத்திற்கு வேண்டுதல்கள் இருந்தால் அந்த காலகட்டத்துல வேண்டுதல்களை நிறைவேற்றலாம். அதே போல குழந்தைகள் விஷயத்துல புது முடிவுகள் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கா பார்த்து கவனமாக எடுக்கணும். குழந்தைகளோட உடல் நலனில் அக்கறை செலுத்தணும். உடல் நலத்துல அக்கறை செலுத்தணும். குழந்தைகளோட படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் இந்த நாலு மாசத்துக்கு பிறகு நல்லா இருக்கும். பிரிந்து சென்ற குழந்தைகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, மனமாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் உண்டு. அடுத்து களத்திரம் சார்ந்து நண்பர்கள், மனைவி இவங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் இல்லாம பேசணும், முகம் சுளிக்காமல் பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்ப ஏற்பட்டது. அப்ப இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்க என்னன்னா, இவங்களை கையாள்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கணும். அதே நேரத்துல பொறுமை நிதானம் அவசியம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரு வக்ரக நிலையில் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால அவசியம் தேவைப்படுது. பெரும்பாலும் இதுவரை சம்பாதித்த சொத்துக்கள், சேமிப்புகள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் அவசரத்துல ஓவர் கான்பிடென்ட்ல எதையும் எதுலையாவது முதலீடு பண்ணி வேகமா எதையாவது செய்யணும்னு போய் அவசர அவசரமா இடம் வாங்குறது, அவசர அவசரமா ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்றது, அவசர அவசரமா ஒரு பொருளை வாங்குறது அப்படிங்கிற ஒரு மூலமாக நஷ்டம் ஏற்படக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. அதனால அந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அவசரப்பட வேண்டாம். பொறுமையும் நிதானமுமாக செயல்படுங்கள். அதற்கான போதிய தகவலோட எதா இருந்தாலும் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல குரு வக்ரம் பெற்றிருந்தாலோ அல்லது குருவோட திசை திசையோ புத்தியோ அந்த காலகட்டத்துல இந்த காலகட்டத்துல நடக்குது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, நல்ல விஷயங்கள் நிறையவே நடக்கும். அப்ப என்ன செய்யணும்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா எதுலையும் நிதானமாக செயல்படணும். அதுலேயும் குறிப்பா உறவுகள் சார்ந்த விஷயத்துல, அதுவும் மனைவி சார்ந்து கணவர் சார்ந்த உறவுகள்ல கொஞ்சம் கவனமாக கையாளணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. அதே போலதான் நண்பர்களை நம்பி கூட்டு தொழிலில் இறங்குறது, புது முதலீடுகளை போடுறது அப்படிங்கிற விஷயம்லாம் வேண்டாம். அதே நேரத்துல போட்டி பந்தயங்கள்ல பணம் கட்டி பெருமணத்தை சம்பாரிச்சு போடலாம் அப்படின்லாம் அந்த காலகட்டத்துல இறங்கிறாதீங்க. பெரும் நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதனால நிதானம், பொறுமை, நிதானம் தேவை. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புனர்பூசம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையில லாபங்கள் சார்ந்த விஷயம், பதவி உயர்வு, இப்ப இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. ஆமா, அதே நேரத்துல தொழில் வேலை சார்ந்து இருக்கிறவங்க அப்படிங்கலாம் கொஞ்சம் பொறுமையா உங்க தொழிலை நகர்த்துங்க. பிறகு வரக்கூடிய இந்த அடுத்து வரக்கூடிய பார்த்தீங்கன்னாக்க இந்த குரு வக்ரத்திற்கு பிறகு ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் ஏற்படும். இதுக்கிடையில உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்க புது முயற்சி எடுக்கிறீங்கள சிறு கவனத்தோட செய்யலாம். அடுத்து பாருங்க, பூசம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு? பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில எதுவுமே நடக்கல, நல்லதே நடக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரே கம்ப்ளைண்ட். அது மட்டும் இல்லாம அவங்களோட சூழ்நிலைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமமா இருக்குது, கடன்பட்டு இருக்கிறோம், எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி வருத்தங்கள், வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சூழ்நிலை இருந்தது இல்லையா? அதெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏற்படும். எப்படி ஏற்படும் அப்படின்னா, குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு ஆறு, ஆறுக்குடைய குரு பகவான் என்ன பண்றாரு? ஒன்பதாம் இடத்தில் வக்ரகதி நிலையை அடையிறாரு. வக்ரகதி நிலையை அடைஞ்சு மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ முயற்சிகள்லாம் கைகூடும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா அடைபடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே நேரத்துல புது உறவுகள், திருமண பாக்கியம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்பாடு செய்யறது, குழந்தை இல்லாம தம்பதிகளுக்கு குழந்தை உருவாகிறது, குழந்தைகளோட அனுகிரகங்கள் கிடைக்கிறது, குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அடுத்து ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆயில்யம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவை. வீடு, வண்டி, வாகன யோகங்கள் இருக்குது. அதே நேரத்துல குடும்பத்தின் அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் அது நல்லா இருந்த ஒரு நல்ல காலகட்டம் தான். இருப்பினும் இந்த குரு வக்ர பெயர்ச்சியால கொஞ்சம் முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் அது தீவிரமாக இருக்கும். முயற்சி ரொம்ப வேகமா எடுப்பீங்க, தீவிரமான முயற்சி எடுப்பீங்க. எதுலேயும் கொஞ்சம் ஆசைகள், விரைவில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதே நேரத்துல பூர்வீகத்துல பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வம் சார்ந்த விஷயங்கள், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா நண்பர்கள், குழந்தைகள், போட்டி பந்தயங்கள், மற்றபடி லாட்டரி டிக்கெட் வாங்குறது, அடுத்து பார்த்தீங்கன்னா வேற உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயம், நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சுற்றம் பக்கத்துல இருக்கவங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் கூடுதல் பிரச்சனைகள், தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கங்க. வாக்குவாதம் வேண்டியதில்லை. விடாப்பிடித்தனமான பேச்சு அப்படிங்கிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஆக மொத்தத்துல இந்த கடக ராசி அப்படிங்கிறது இப்ப குரு பகவான் பார்த்தீங்கன்னா பத் பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில இருந்து வக்ர நிலையில இருந்து இருக்கிறதுனால எதையும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிச்சு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. வாழ்த்துக்கள்.